கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நடிகைகள் தமிழ் திரையுலகில் செழிப்பாக இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் கேரளாவைச் சேர்ந்த lakshmi menon மலையாளம் மற்றும் தமிழ் திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். இதனையடுத்து இவருக்கு தமிழ் திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் தானாக வந்து சேர்ந்தது என்று தான் சொல்ல வேண்டும். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய lakshmi menon சினிமாவை விட்டு சென்றிருந்தாலும் தற்போது வெளிவந்த சந்திரமுகி டூ படத்தில் ரீ என்ட்ரி கொடுத்து தன்னுடைய அபார நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருக்கிறார். தமிழ் திரையுலகில் சுந்தரபாண்டியன் என்ற திரைப்படத்தில் மிகவும் நேர்த்தியான முறையில் தனது நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இது மட்டுமல்லாமல் கும்கி படத்திலும் இவருடைய நடிப்பு மிக அற்புதமாக இருந்திருக்கும். கும்கி படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது எப்படி என்பது பற்றி நடிகை lakshmi menon கூறும்போது, இதை பண்ணி தான் நான் சினிமாவுக்கு வந்தேன் என்ற ரகசியத்தையே போட்டுடைத்திருக்கிறார். இதனை அடுத்த ரசிகர்கள் அனைவரும் இதை எப்படி செய்தது என்று நடிப்புத்துறைக்கு வந்தார் என்ற கேள்விகளை அடிக்கடி கேட்கும்போது அதற்குரிய பதிலையும் தெரிவித்திருக்கிறார் lakshmi menon. அந்த வகையில் இவர் ஒரு நடன நிகழ்ச்சியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நடனமாட அதை தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பு செய்திருக்கிறார்கள். இதை பார்த்து தான் மலையாள திரைப்படத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு இவருக்கு வந்தது. அந்த வகையில் இவர் மலையாள படமான ரஹ்வின் டேவின் சுவந்தம் ரசியா இந்த திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு கதாநாயகியின் தங்கையாக நடித்திருப்பார். ஏற்கனவே இவரது அப்பா துபாயில் கலைஞராக இருக்கிறார். அதோடு இவரது அம்மா உஷா ஒரு நடன ஆசிரியர் என்பது பலருக்குமே தெரியாது. இந்த நடன நிகழ்ச்சியை பார்த்து தான் மலையாளம் படம் மட்டுமல்லாமல் இயக்குனர் வினயனை அடுத்து பிரபு சாலமன் இயக்கிய கும்கி படத்திலும் விக்ரம் படமுடன் இணைந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பும் இவருக்கு கிடைத்தது. மேலும் இவர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் சிகப்பு மனிதன் என்ற படத்தில் நடிகர் விஷாலோடு இணைந்து நடித்ததோடு மட்டுமல்லாமல் கூடுதல் கிளாமரை காட்டி உதட்டுடன் உதடு முத்த காட்சிகள் நடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். திறமையான நடிகையாக இருந்தாலும் இவர் முன்னணி அந்தஸ்தை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. சுந்தரபாண்டியன் திரைப்படத்தில் நடித்ததற்கு இவருக்கு தென்னிந்திய அறிமுக நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதும் கிடைத்தது. அதோடு கும்கி படத்தில் நடித்ததற்கு சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதையும் பரிந்துரைக்கு செய்யப்பட்டார். தற்போது திரைப்பட வாய்ப்புகள் குறைந்த போதிலும் சமூக வலைத்தளங்களில் தன்னுடைய கிளாமரான புகைப்படங்களை உடுத்தி ரசிகர்களின் மனதை கவரக்கூடிய வகையில் புகைப்படங்களை வெளியிடுவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். இதனையடுத்து நடனத்தின் மூலம் திரைப்பட வாய்ப்புகளை அள்ளி குவித்து சிறந்த நடிகையாக தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பெற்று பெயர் பெற்றிருக்கும் இவருக்கு பட வாய்ப்புகள் வந்து சேர வேண்டும் என இவரது ரசிகர்கள் விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.